ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, husbndwife relationship பற்றி பார்க்கலாமாங்க. நிறைய பேர் ஹஸ்பண்டாக இருக்கட்டும் ஒய்ஃபாக இருக்கட்டும் என்ன செய்வீங்கன்னா, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துட்டா, சின்ன டவுட்ஸ் வந்துட்டா, அதாவது சந்தேகம் அப்படின்னு வந்துடுச்சுன்னா உடனே என்ன செய்கிறோன்னா நம்ம ஹஸ்பண்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம், இல்லை ஒய்ஃபை வந்து ஹஸ்பண்ட் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறுங்க. ஒரு ஹஸ்பண்ட் மேல ஒரு ஒய்ஃப்க்கு dout வந்துருச்சுன்னா டைரக்டா உட்காந்து பேசி கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ணிடணும். இல்லை அவங்கள dout பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரை வச்சு marriage ஆச்சோ அவங்க மூலியமா வச்சு நீங்க கிளியர் பண்ணிடணும். அதாவது மம்மி டேடி அண்ட் ரிலேஷன்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட சொல்லி நீங்க பேசி கிளியர் பண்ணிடணும். இது எல்லாமே விட்டுட்டு என்ன செய்யறீங்கன்னா, நிறைய பேர் ஹஸ்பண்டா இருக்கட்டும் ஒய்ஃபா இருக்கட்டும் ரெண்டு பேரையும் காமனான சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, call recorder போடுறீங்க. இப்போ ஃபோன் இருக்குன்னு சொல்லிட்டு கால் ரெக்கார்டிங் பண்றீங்க, இல்லைன்னா எதை வச்சு ரெக்கார்டிங் பண்ணுவீங்க? நான் கேட்குறேன் தெரியாம, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காமனான ஒரு கொஸ்டின். ஸோ தயவு செய்து ஃபோனுன்றது ஒரு தொடர்பு, அதாவது அம்மாக்கு அப்பா கூட பேசுறதுக்கு, அப்பாக்கு அம்மா கூட பேசுறதுக்கு, பெண் குழந்தைங்களா இருந்தா பிள்ளைகள் கூட பேசுறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறதுக்கு, இப்படிதான். marriage ஆயிட்டா அதே வந்து பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, கணவன் கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் அம்மா கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அம்மாவும் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லக்கூடிய விஷயம்லாம் மகள் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கிறது தான் கனெக்டிங்க்கு தான் ஒரு ஃபோன் கால்னு வந்தது. ஸோ இதை வச்சுட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா ரெக்கார்டிங் போடுறீங்க, ஒரு ஹஸ்பண்டா இருக்கட்டும். ஸோ ஒய்ஃபும் அதே மாதிரிதான். என் கணவர் வந்து என் அக்கா, அதாவது எங்க நாத்தனார் கூட பேசுறாங்க, என்னை பத்தி குறையா சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டோம், என்ன தப்பு இருக்கு? அவங்க சொல்றதுனால நீங்க தவறானவங்களாயிடுவீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. அந்த தவறு நீங்க உறுதிப்படுத்திடக்கூடாது. அவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம அந்த வழியில போகக்கூடாது. நம்ம லைஃப்ல என்ன ரூட்டோ அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணி மட்டும்தான் நேர் ட்ராக்ல போகணும். ஸோ அதை விட்டுட்டு என் ஹஸ்பண்ட் என்ன சந்தேக பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம தவறான வழியில போறனால எங்க போய் விழுவோம்னா பாத்தீங்கன்னா ஒரு முள்ளு மேலதான் போய் விழுவோம். ஸோ தயவு செய்து ஹஸ்பண்ட்க்கும் சரி ஒய்ஃப்க்கும் சரி சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னன்னா, கால் ரெக்கார்டிங் போடாதீங்க, பேசி தீர்த்துக்கோங்க, கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டு மனசு விட்டு உட்காந்து பேசுங்க. இதுக்கு ரீசன் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் என்னன்னா, அன்பு இல்லைன்னாங்க அந்த இடத்துல உண்மையான ரீசன். அன்பு தாங்க எல்லாத்துக்குமே ஒரு அடித்தள வேறு. ஒரு பில்டிங் கட்டுறோம்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இல்லைன்னா என்ன ஆகும், அந்த பில்டிங்கு கொஞ்ச நாள்லயே நம்மளுக்கு கட்டியும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். அது போலதாங்க லைஃப்ன்றது வாழ போற ஒரு டைம் தான். அந்த ஒரு டைம் அந்த லைஃபை ஹாப்பியா நம்ம டிராவல் பண்ணணும். அந்த டிராவல் பண்ணாம என்ன செய்யறோம்னா மனசு புரியாம தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறது. கணவனா இருக்கட்டும் மனைவி இருக்கட்டும், என் மேல பாசம் இல்லை, அவ அப்படி இவன் இப்படி அப்படின்ற நம்ம தப்பான மைண்ட் கான்செப்டை வந்துட்டு என்ன செய்யறோம்னா நம்ம தவறான சிந்தைகளுக்கு போயிடுறோம். அந்த தவறான சிந்தனை என்ன ஆயிடுதுன்னா லைஃபுக்கு கொஸ்டின் மார்க் ஆயிடுது. ஸோ தயவு செய்து கணவனுக்கு மனைவி பிடிக்கலைன்னா, உங்க மனைவி உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க ஓப்பனா சொல்லிடுங்க. அவங்க பேரண்ட்டை கூப்பிட்டோ இல்லை உங்க ஒய்ஃப் கிட்டயோ இல்லை உங்க ஒய்ஃபையும் உங்களையும் சேர்த்து வச்ச யாரு பெரியவங்க ஹஸ்பண்ட் marriage பண்ணி வச்சாங்களோ அவங்கள வச்சு நீங்க பேசி அதை சால்வ் பண்ணிடுங்க. அது அவங்கள கூடயே வச்சுக்கிட்டு பிடிச்ச மாதிரியும் வாழ்ந்துக்கிட்டு பிடிக்காத மாதிரியும் வாழ்ந்துக்கிட்டு அணு அணுவா சித்திரை பண்றதை விட நீங்க அவங்கள வேண்டான்னு ஒரு ஒரு ஒதுக்கி விட்டுட்டீங்கன்னா, ஒரு பேப்பர் பிடிக்கலன்னா நான் என்ன சொன்னேன், கிழிச்சு கசக்கி தூக்கி போட்டுடலாம் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா. ஸோ அது போலதான் ஒரு ஒரு பேஜ் பிடிக்கலன்னா நம்ம அதை கிழிச்சு தூக்கி போட்டுடணும். அதுக்காக அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு நீங்க மற்ற பேப்பர்ல எல்லாம் ரைட் பண்ணிக்கிட்டு இதுல குத்தி குத்தி குத்திக்கிட்டு எழுதிக்கிட்டு மறுபடியும் எழுதுனே அந்த பேப்பர் எப்படி இருக்கும் பார்க்க, ஒரு மாதிரி ஓட்ட ஓட்டையாயிடும். அது போலதாங்க ஒரு பெண்ணா இருக்கட்டும், அவங்களுடைய மனசு பூ போலங்க. அந்த பூவை நீங்க என்ன செய்றீங்கன்னா குத்தி குத்தி ஓட்டை பண்றீங்க. ஸோ தயவு செய்து ஆண்களுக்கு ஒரு பெண்ணை பிடிக்கலன்னா உங்களுக்கு வேற ஒரு பெண்ணு தான் பிடிச்சிருக்குன்னா தயவு செய்து நீங்க போயிடுங்க. ஆனா அந்த பெண்ணை விட்டுட்டு கட்டின மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை நேசிக்கிறதும் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஸோ தயவு செய்து ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும் சொல்லக்கூடிய பேசிக் அட்வைஸ் என்னன்னா, வாழ்றது ஒரு வாழ்க்கைய ஒருத்தவங்க கூட வாழ்ந்து ஹாப்பியா ஜேர்னி பண்ணுங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து அவங்களுக்கு கால் ரெக்கார்டிங் போட்டு அம்மா கிட்ட இப்படி பேசுறா, என்னை பத்தி குறையா சொல்றா, என்னை பத்தி தவறா பேசுறா, என்னை பத்தி எவ்வளவு இழிவா பேசுறா, நான் என்ன பாசமா பார்த்தேன், நான் என்ன பாசமா பார்த்தாலும் உங்க மனைவி என்ன சொன்னாலும் மறுபடியும் உங்ககிட்ட தானே வந்தாகணும், உங்களை தானே பாசமா கேர் பண்ணி ஆகணும். ஸோ அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க? அவங்க பேசுனாங்கன்னா அவங்க அம்மா, ஸோ அம்மா கிட்ட எவ்வளவு வேணாலும் குறைவாகவும் சொல்லுவாங்க, அதே அளவு கணவனை உயர்த்தியும் சொல்லுவாங்க. ஸோ உயர்த்தி சொல்ற போது சந்தோஷப்படுகிற நீங்க குறைந்து சொல்லும் பொழுது சரி இப்படிதான் நம்மளை தப்பா புரிஞ்சிருக்கா, அப்ப நம்ம இன்னும் அதிகமா நம்மள அவ புரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம மிஸ்டேக்கை கிளியர் பண்ணணும் அப்படின்றத அதுல கான்சன்ட்ரேஷன் செலுத்தாம என்னை குறை சொல்லிட்டா, என்னை குறை சொல்லிட்டா, என்னை குறை சொல்லிட்டா அப்படின்றத அதை நினைச்சுக்கிட்டு அவங்க மேல இருக்கிற அன்பும் பாசமும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைஞ்சுக்கிட்டு மாற்றி நீங்க என்ன செய்வீங்க, உங்க லைஃபுக்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. தயவு செய்து கணவன் மனைவி இருவருக்கும் சொல்லக்கூடிய அட்வைஸ் இதுதான். கால் ரெக்கார்டிங் போடாதீங்க, பாசமா இருங்க, விட்டு கொடுத்து வாழுங்க, புரிஞ்சு வாழுங்க, அமைதியா உட்கார்ந்து ரெண்டு பேரும் கவுன்சிலிங் மாதிரி பேசுங்க. வெளியே கவுன்சிலிங் போனாதான் கவுன்சிலிங் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் நாலு செவத்துக்குள்ள உட்கார்ந்து பேசினாலும் அதை விட பெரிய கவுன்சிலிங் வேற எதுவுமே இல்லைங்க.
ஸோ தயவு செய்து ஹஸ்பண்ட் மொபைல்லையும் அதே மாதிரி மனைவிகள் கால் ரெக்கார்டிங் போடாதீங்க. நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா, மாமியார், நாத்தனார், அதே போல் அம்மாவும் பிள்ளையும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் மொபைலில் போடுவீங்க. அம்மா அது மாதிரி அவங்க மகக்கிட்ட என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு மாமியார் மொபைலில் போடுவீங்க. எதுக்கு இந்த திருட்டு எண்ணம்? எதுக்கு இந்த இழிவான சிந்தனை உங்களுக்கு? அவங்க என்ன பேசுனா என்ன, உங்களை குறை சொல்றாங்கன்னா நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு என் மாமியார் என்னை பத்தி இப்படிலாம் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதையே கரம் வச்சுக்கிட்டு அவங்கள என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அவங்கள இன்சல்ட் படுத்துறது, கொடுமைப்படுத்துறது. மருமக தான் இப்ப மாமியாரா மாறிடுறாங்க நிறைய பேர் வீட்டுல. ஸோ தயவு செய்து இதெல்லாம் வேண்டாங்க. கால் ரெக்கார்டிங்னு ஒரு டேஞ்சரஸ் அப்படின்னு தெரிஞ்சா அதை விட்டு தூரம் வந்துருங்க. அதை விட்டுட்டு உங்க லைஃப்ல நீங்களே ஒரு சர்க்கிளை உருவாக்கி அதுக்குள்ள நிறைய குப்பைகளை போட்டு கொச்ச கொச்சோன்னு ஆக்கிட்டு அந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஒரு சிக்கல் ஒரு முடிச்சு விழுதுன்னா அந்த முடிச்சை எடுக்கிறதுக்கு தான் பார்க்கணும். அதே திருப்பி திருப்பி அந்த முடிச்சை போட்டுக்கிட்டே இருந்தேன்னா அந்த முடிச்சு எப்படி நம்மளுக்கு பிரிஞ்சு வரும், அதுல இருந்து என்ன சொல்யூஷன் கிடைக்கும்? ஸோ தயவு செய்து கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் கால் ரெக்கார்டிங் போடாதீங்க. அன்பா இருங்க முடிஞ்ச அளவுக்கு. பிடிக்கலன்னா ஓப்பனா சொல்லிடுங்க. பிடிச்ச மாதிரி நடிச்சு வாழ்ற லைஃபும் வேஸ்ட்டு தாங்க, நீங்க எத்தனை ஆண்டு வாழ்ந்தாலும். அதனால ஒரு தப்பை ஒரு முறை செஞ்சுட்டீங்கன்னா அந்த தப்பை திருப்பி சாகிற வரைக்கும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சு வாழணுமே தவிர அந்த தப்பையே திருப்பி திருப்பி செய்யறதுனால நோ யூஸ்ங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன டிப் அண்ட் அட்வைஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் லைஃப்ல அப்படி நடக்குது. ஸோ கண்ணால பார்த்துட்டு தான் நான் இதை வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ தயவு செய்து கட்டினவங்களோட வாழுங்க. அது மனைவி கணவன் இருவருக்கும் பொதுவான கருத்து. அவங்கள விட்டுட்டு வேற யாரையும் நினைக்கிறதும் பாவம், பாக்குறது கூட ஆண்கள் சில பேர் பார்த்துட்டு அந்த செகண்ட் தான் வந்துருவாங்க. ஆனா பெண்களா இருக்கட்டும், நம்ம கண்ணுலயும் சரி சிந்தனையிலயும் சரி இருதயத்திலயும் சரி பரிசுத்தமா இருக்கணும். அதாவது பரிசுத்தம் மீன்ஸ் சுத்தமா இருக்கணும். ரொம்ப நம்ம கணவன் தான் நம்மளுக்கு என்ன பண்ணாலும் அவன் தான் அப்படின்ற அந்த மைண்ட் கான்செப்ட் இருந்துச்சுன்னா யாரையும் நினைக்கவும் தோணாது, யாரு கூட பேசணும்னு தோணாதுங்க. ஸோ தயவு செய்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் அன்பா இருங்க. குழந்தைங்களை பாருங்க. நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் பாடம் கத்துக்கும். கல்வி பாடம்லாம் வந்து எழுதுறது, ஆனா இது வந்து மைண்ட்ல ஆழமா பதிஞ்சிரும். ஏன்னா பாக்குறது அப்படியே ஒவ்வொரு நாளும் ஸ்டோரேஜ் ஆயிட்டே இருக்கும். நாளைக்கு ஃபியூச்சர்ல வரும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு இது ஒரு கேள்விக்குறியாயிடக்கூடாது. ஸோ தயவு செய்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா அப்படி தப்பு மட்டும் யாரும் பண்ணிடாதீங்க. கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ரெக்கார்டிங்லாம் போடாதீங்க. அன்பா இருந்து பேசி தீர்த்துக்கோங்க எந்த ப்ராப்ளம்ஸா இருந்தாலும். அதே போல வீட்டுக்குள்ளே யாரையும் அனுமதிக்காதீங்க. மூணாவது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் தனிமையில இருக்கும் பொழுது யாரும் வீட்டுக்குள்ள அலோட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு நம்மளுக்கு அது கேஷுவலா தெரியும். ஸோ நாளைக்கு அது எவ்வளவு பெரிய ப்ராப்ளமா போய் முடியும்ன்றது நிறைய ஃபியூச்சர்ல எப்படி சொல்றது, கேள்வியா தான் வந்து நிக்கிது. ஸோ தயவு செய்து இந்த பதிவு பிடிச்சதுன்னா, இது போல யாராவது இருக்காங்க, கால் ரெக்கார்டிங் பார்க்குற வீடியோ நீங்க கூட இருக்கலாம், என் மனைவி இப்படி இருக்கா, என்னை பத்தி தப்பு தப்பா எங்க அத்தை கிட்ட சொல்றா அப்படின்னு இருந்ததுன்னா கால் ரெக்கார்டிங் போட்டிருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த தப்பா பண்ணாதீங்க ஆண்களே. ஏன்னா அது எவ்வளவு பெரிய பாவம்னு தெரியுமா? அவங்களுக்கு யார்கிட்ட சொல்ல தெரியணும்னு தெரியல. நீங்க காது கொடுத்து கேட்டா ஏன் அம்மா கிட்ட போய் சொல்ல போறாங்க? அதை யோசிச்சு பாருங்க. அம்மா கிட்ட சொல்றாங்கன்னா உங்களை பத்தி குறையா, அதை கேட்டீங்கன்னா மாற்றிக்க முடியும், என்னால தாங்க முடியும்னா போடுங்க. இல்ல மாற்றிக்க முடியாது, நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன்னா கால் ரெக்கார்டிங் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு போடுறது பெரிய பாவம், அவ்வளவுதான். அதே போலதான் பெண்களுக்கும் சொல்லி முடிக்கிறேன். பிடிச்சதுன்னா இது போல யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பதிவு பிடிச்சா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்க. மறுபடியும் நல்லது வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.